கை பிடிச்சி அம்மி இறக்கின ஆமா அம்மி இழுத்தரைக்கிற போது நெஞ்சு கிழுத்தரைக்கிற பாரு. அழுத்தமான ஆளு நீ கழுத்தறுப்பது ஏயா? அம்மி இறப்பது அம்மி இறப்பது பொம்பளை வேலை தாண்டி. ஆனா அதுக்கு போய் என்ன
யார் மணி?
எட்டியாபுரம் தலையாரி நான் தான்.
ஏமான் எட்டயபுரம்.
தலையாரி.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையாடா? ஏமான் உங்க எட்டப்பன் எங்கம்மான் போயிருக்கு?
நீ என்னடா வாத்து முட்டை பறக்கிற மாதிரி இருக்க?
நானாலும் வாத்து முட்டை வைக்கிறேன். ஏடா நீ தானே பாண்டி கோவில் ஆட்டு தலை ஓட்டுருவேன்.
ஆமா.
ஏமான் உங்க வெளிநாட்டுக்கு பேர் இருக்கிறார் மேன்.
தாங்கள்
கூலி பட்டணம்
எதுக்காக வந்தீங்க?
கட்டபொம்மனை பிடிக்க வந்திருக்கேன் மேன்.
என் மனசு எனக்கு தாய் சந்தோஷமா இருக்கு. இங்க வாப்பு
என்னப்பு
ஐயா, எல்லாரும் பார்த்துக்குங்க. யாரை பிடிக்க வந்திருக்க?
கட்டபொம்மன் ஊமைத்துரை பிடிக்க வந்திருக்கேன் மேன்.
12 தேசத்தை பிடிச்சி 13வதாக பாஞ்சியை பிடிக்க வந்திருக்கேன் ஏமகாலன். ஆளை பார்த்தீங்களா? என் மடியில் படுத்திருந்தவன் இவன் தான். ஆனால் நீ எல்லாம் போய் கட்டபொம்மை தூக்கி போட்டு அமுக்குனியாக்க கட்டபொம்மை துமுற முடியாது. இவர் அமுக்குனார்னா கலை அவங்க வீட்டில் கிடக்கிற நாய்க்குட்டியை கூட உன்னால் தூக்க முடியாது. கட்டபொம்மை பிடிக்க வந்திருக்க, போக முண்டாங்கிட்ட போ.
நீ யாருடா முத? நீ யாருடா?
எட்டயபுரம் தலையாரி.
உங்க எட்டப்பனுக்கும் கட்டபொம்மனுக்கு ஏற்கனவே பகை.
ஆமாம். ம் ம்
பகை. நீ கட்டபொம்மனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மூக்கம் தானே பேச முடியும் ஒரு இடத்துல ஐடியா.
என்ன பெரிய வீரராக இருப்பார் இருக்கிறது.
திரளிலே கம் here.
அடங்கொக்காலி. ஏண்டா இவன் யாரா?
எங்க பெரிய லால் காலிஸ்.
பெரிய காலந்துறையா வருதே.
லால் காலிஸ்.
என்னடா இவனை பார்த்தா வீரம்பல்ல கலை ஆளை பார்த்தா கல் சிலிண்டு ஓடுற மாதிரி இருக்கேன்.
2 மாசம் ஆச்சுடா. இப்ப தொழில மாத்திட்டோம்னா சீமத்தனி வியாபாரம் பண்றோம்டா.
Oh, what is your name?
Muthuvel.
Kuthukuvel.
குத்துக்கு வேலாம்டா, குத்துக்கு வேலாம்.
Oh, Muthuval. Oh, who are you?
கொஞ்ச நேரம் மாற்றம்.
தாங்களுக்கு என்ன ஏற்பாடு இருப்பனா?
ஏழை ஏய், என்ன சொல்றியா?
கூப்பிடியா கூப்பிடியா.
16 வயசுல பெண் குட்டி. ஏ பிள்ளை,
மாமா.
ஏய் பால் பாக்கெட் பூரா தெரியுதுரி.
ஏய் முகரைய பாருங்க. மாமா என்னை எதுக்கு அழைத்தீங்க? என்னை எதுக்கு மாமா அழைச்சீங்க?
துற துற.
எங்க நீ துறடா?
ஏய், நம்ம இடத்துக்கு துறைமார்கள் வந்திருக்கிறார்கள்.
எங்க துறைமார்களை காமிங்க.
பெரிய துறை உள்ளே இருக்கிறார்.
ஓ சின்ன துறை.
டேய் உள்ள போயிடாத.
அதோட நீ வாழை தூக்குறாங்க அப்பா.
கொன ஏலே, இவன் யாரு தெரியுமாடா?
ஆ
இவன் இந்த கொலட்டி குழம்பு வச்சாலும் கொதிக்காம இறங்குச்சு இவன்தான்டா.
ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சிருக்கானே, அதனால தானே பெரிய துறையை கட்ட.
இந்த வருகிறா. நீ ஒரு மாரியா தண்டி திருறாய். ஏய் மாடு செனகி திருதுடா.
பூரா ஒட்டு பீடாப்பா. நீ மாரியா திருடு பூரா ஒட்டுப்பா.
வாங்க தர, வாங்க தர.
ஏ நீ திறமா அவரை போய் திறக்க சொல்ற.
ஏய்,
நெஞ்சு அடைக்குதே. இப்ப நான் என்ன மாமா பண்ணணும்?
நம்ம சின்ன துறையை குஷிப்படுத்தணும்.
நீ பண்ற குசு என்னைய சொல்ற?
குஷிப்படுத்தணும்.
குஷிப்படுத்தணுமா? ஆமா. எப்படி மாமா படுத்தணும்?
ஆனா அவர் கட்டி பிடிப்பாரு, நீங்க பொறுத்துக்கிறேன்னு.
ஆடி பாடி. மாலை வேற போட்டிருக்காரே மாமா.
அதை பத்தி சாமிகிட்ட சொல்லிக்கிட்டாரு.
நான் ஆமா. ஏண்டா என்னடா திணறது இப்பயே?
திணறி தாண்டா அடிக்கும்.
இது ராத்திரி நேரம். அம்மம்மா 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 அம்மம்மா, ஏ தூக்கத்தை காணோம். அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, இது ராத்திரி நேரம், ஏ தூக்கத்தை காணோம். இது ராத்திரி நேரம், ஏ தூக்கத்தை காணோம். என்னங்க நாங்க என்னங்க, தள்ளுங்க வந்து தள்ளுங்க. என்னங்க மாமா என்னங்க, தள்ளுங்க என்ன வந்து தள்ளுங்க.
வாத்தார வாத்தார செல்வராசனே பின்னாடி எப்படி
என்ன செய்றேன்?
இந்த பாட்டு வேண்டாம், வேற எப்படி நீங்க சொல்லுங்க. உங்க இதுல தான் இனிமேல் விடணும்னு முடிவு பண்ணிருக்கேன். பங்கி அடிச்சேண்டி,
ஆமாங்க.
பான்பீடா போட்டேண்டி, சிங்கிள் டபுளாச்சு, சிவப்பெல்லாம் வெளுப்பாச்சு, டக்கர் அடிக்குதடி, டாப்புல போறேண்டி, நிக்கிறியா
அப்புறம் உங்களுக்கு டபுள் தானே முக்கியம். பவுருங்க. அப்புறம் இல்லைன்னா
எதுவுமே புரியலடி. வெத்தலைய போட்டேண்டி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏற இல்ல புத்தி கொஞ்சம் மாறுதடி. வெத்தலைய போட்டேண்டி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏற இல்ல புத்தி கொஞ்சம். ஏ மாமா மகரதியே, ஏ சீனி சக்கர கிளியே, என் மாமா மகரதியே, ஏ சீனி சக்கர கிளியே. வெத்தலைய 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 போட்டு போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்தில பட்டுல ரோஜா, போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்தில பட்டுல ரோஜா. என்னைக்கும் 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 நான் தான்டா உனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நான் தான்.
எத்தனை பேருக்கு
புடிடா, ஏய் புடிடா, ஏய் புடிடா, புடிடாமல.
குளுக்க சொல்லு, நான் குளுக்குறேன்ல.
தள்ளு. ஏய் இங்கே ஏரியா போதகுரு. ஏய் இங்கே ஏரியா பன்னீர் கூட உனக்கு கொடுக்க. எங்க அக்கா எப்படி சூப்பரா கொடுக்குது.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா,
அப்புறம்
இப்ப
கை புடிச்சு அம்மி இறக்கணும் ஆமா.
அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
அம்மா இப்பதான் கை வலிக்கும், அப்புறம் அது வலிக்கும்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, கை புடிச்சு அம்மி இறக்கணும் ஆமா. அம்மி இழுத்தரைக்கிற போது நெஞ்சு கிழுத்தரைக்கிற பாரு, அழுத்தமான ஆளு நீ கழுத்து இருப்பது ஏயா. அம்மி இறப்பது அம்மி இறப்பது பொம்பளை வேலை தாண்டி ஆனா அதுக்கு போய் என்ன இழுக்கிற முருகா முருகா.
அறவரன்ற
என்னடா சீரா?
விட்ட வர என்ன அறவர
சார்
மாலை விட்டால அப்புறம்
டேங்கப்பா என்ன எட்டடி வச்சு பாயிறாரு?
நாலு பேர் கொஞ்சம் மரட்டாளா இருக்காரு.
அதானே முரட்டு பீஸா இருக்கே.
உனக்கு எச்சி ஊருமே.
ஓ தூத்திய மூடுறா வெட்டி.
1 1 2 3 4. பாகின்ற பையன் சிக்கிக்காரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது. கையால் மேனிக்க கையால் மேனிக்க தொட்டால் உன்னையே கரண்டு போல கடிக்குதடி.
தட்டால் மேனியை தொட்டால் போதுமே கரண்டு போலதா அழிக்குதம்மா.
பாகின்ற பையன் சிக்கிக்காரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது. மழை நீ கட்டி மழை நீ கட்டி குடை நானடி மனம் தோற்பதோ ஏனோடு.
மலை நீ அடி, மலை நீ அடி, குடை நான் அடி, மனம் போல இனி வேணாண்டி.
ஆகின்ற பையன் சிக்கிக்காரஹா இந்த பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போ சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும்
ஓடம் போலே ஆடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொல்லட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்ன எள்ளி கொள்ளட்டும்.
பாய் பாய்கின்ற பையன் சிங்கையாரகா இந்த பொண்ணை, இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது.
அது என்ன ஓயாம உங்களுக்கு பேண்ட் அவுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றான். சார் ஓகே மாமா நல்லா செஞ்சுச்சு.
எல்லாரும் செய்யற, எங்களும் செய்ய மாட்டேறா.
அவர் ஓரமாவே நக்குனாரு, என்ன காரணம்?
காலையில செய்யும்.
மாலை போயிட்டு வருவா. தக்க சாமா
வாங்கி தர்றேன்.
இவங்களுக்கெல்லாம் செய்யறேன், எங்களுக்கு செய்ய மாட்டேன். விடிய விடியா
உங்களுக்கு காலையில வந்து செய்கிறேன்.
துறைவர்களே, இப்போது நம்மெல்லாம் ஆடிப்பாடி விளையாடி கொண்டிருந்தோம்னால் கைது செய்ய முடியாது கட்டபொம்மன் அவர்களை. ஆகையால் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் அனைவரும் இன்றைய தினம் திருச்செந்தூர் சென்று விட்டார்கள்.
பரிவாரம் படர் வீர்களும் குட் குட் குட்.
ஆனால் இப்போது மட்டும் தனிமையில் இருக்கிறார் கட்டபொம்மன் அவர்கள்.
கட்டபொம்மன் ஒரு மட்டும் தனிமை இனிமையான செய்திகள் தாங்கள் எந்த மக்கப்படப்பட்டம்.
தனிமை. துறவர்களே, இப்போது போகும் மார்க்கம் தாமரவரி மார்க்கமாக செல்ல வேண்டும். பிரிய படையை நடத்துங்கள், போரை நடக்கட்டும் போர் போர்.
6000 பட்டம்.
போட உன்னோட அக்க போறாரு போட.
அமான் பட்டாளம் எப்பொழுது தேவைப்படுதாமான் அப்பப்ப இத கூட்டு வர சொல்லுமா.
ஓகே, ஒரு கட்டி வாங்கி கொடுத்தா போதும், கூட்டி கொண்டு கொடுத்துடலாம்.
சார் கட்டபொம்மன் திறமை படைத்த வீரன்.
ஓகே
என்னமா மூணு காமிக்கிற என்னமா?
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு ஏராளம் பட்டாளங்கள் அரேஞ்ச் பண்ணப்பட்டோடம்.
ஓகே okay okay okay.
சொல்றார் ஓ, இது போன்ற வீரர்கள் ஆள வேண்டும் ஆண்கிளைகள் ஆசைப்படி வளர்ந்த ஆங்கிளைகன் இருந்தாலும் அடிபணிந்து விட்டால் உனக்கும் இந்த நாட்டுக்கும் சொந்தம்.
Oh yes. Okay okay. அடிபணிந்து விட்டால் Okay okay.
சொல் சார், நல்ல தர வேண்டும்.
ஓ எஸ். தர வேண்டும்.
இல்லை என்றால் நீருடன் சண்டைக்கு வர வேண்டும், பழிக்கு வர வேண்டும்.
வர வேண்டும். தர வேண்டும்.
இளைஞர்களை பாஞ்சாலம் குறிச்சி எனும் கோட்டை விட்டு அப்புறம் ஓட வேண்டும்.
Okay okay.
12 தேசம் பிடித்தவன், 12 தங்க மடல் பரிசுகள் பெற்றவன், 13வது பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை பிடித்து வந்திருக்கும் ஆளின் சாதர் பெற்ற மேற்கோளித்துறை இந்த லட்டரை கொண்டு போய் கட்டபொம்மன் கோட்டையில் போட்டுட்டு வருவான்.
Oh yes. Gold medal பெற்ற. ஏ ஓகே.
நாளை உதிக்கின்ற சூரியன் மறைமுன் தக்க பதிலளிக்க வேண்டாம்.
இல்லை என்றால்
ஓ, இந்த பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை மண்ணோடு மண்ணாக அழிக்க வேண்டும்.
கோட்டை. Okay okay.
Sir, ஒன்னு sir, come on.
Oh yes. Yes sir. Oh yes. Left right left right left.